ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் அவங்க தேனி ஈஸ்வரன். அப்புறம் யூடியூப் சேனல், நம்ம சேனல் தான் உங்களுக்கு தெரியும், பிளாக் ஸ்டார் ஈஸ்வரன். எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தாடி மீசா ஏன்டா இப்படி விட்டுருக்கான்னு தப்பாக நினைக்காங்க. இது ஒரு மூவிக்காண்டி நான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பண்ணதுக்கு வந்தேங்க. இப்போ நம்ம எதை பற்றி பேசுகிறோம்னா, அந்த வீடியோ போட வீடியோனா ஓன் வீடியோனா, இப்போ அப்புறம் ரீசெண்டாக இப்போ ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஒருத்தர் வந்து நான் தான் சிவாஜி, நான் சிவாஜி மாதிரி இருக்கேன், சிவாஜிக்கே நான் தப்பு கொடுப்பேன்னு சொல்லிட்டு குண்டா வரணும். அண்ணன் பேர் தெரியல, தண்ணி மரம் சாப்பிட்டு இந்த மாதிரி காசு மேலே பண்ணுறாரு. அவர் பண்ணுறது வந்து ஒரு சில காமெடியாக தெரியல. ஆனால் அவர் எப்படி ஒரு கலைஞர் எவ்வளோ, அதாவது வாய்ப்பு கிடைக்கும் நிறைய கலைஞர் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இதை வந்து நம்ம அண்ணன் யூடியூப் சேனல் கட்டகம் சேனல் வந்து யூடியூப் சேனலுக்கு ஸ்டாலின் அண்ணனுக்கு போட்டிருந்தாரு. ஸ்டாலின் அண்ணனுக்கு ஒரு வேண்டுகோள், யூடியூப் சேனல் கட்டம் சேனல் ஸ்டாலின் அண்ணன், எங்கள் மாதிரி திறமைசாலிகள் நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க வாய்ப்பு இல்லாமல். அவங்க மாதிரி ஏதாவது எடுத்து திறமையை வெளியே காட்டுங்க. திறமைனா என்ன, நடிப்புனா என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ பண்ணி காமிக்க, அது மக்களாய நீங்கள் நல்லதை கேட்டால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஐயா அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே என் பேர் ஈஸ்வரனே, நான் கொட்டாம்பட்டியிலேருந்து வரேண்ணே. ஏதோ யூடியூப் சேனலில் வீடியோ போடணும்னு சொன்னாங்கண்ணே, நான் வந்தேண்ணே. நானும் எல்லா பக்கம் போகணே, ஆனால் திறமைக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குதுண்ணே. எங்கள் மாதிரி ஆளுக்கு ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. படத்தில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கண்ணே. சின்ன வயசுலேருந்தே எனக்கு பார்வை தெரியாதுண்ணே. எனக்கு ரெண்டு தங்கச்சிக்குண்ணே, நீங்கள் தானே எப்படியாவது காப்பாற்றணும். அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை. இது ஒன்று. சார் சார் நான் ஒன்று எதுவும் சொல்ல வந்தேன், வாய்ப்பு கேட்க வந்தேன்.
என்னடா வாய்ப்பு கொடுங்க, எல்லா வீடியோ போடுங்க. எங்க மாதிரி கலைஞர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவங்களுக்கு வாய்ப்பு தேடி கொடுக்கணுங்க.
சார் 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 நான் எதுவும் பண்ணல சார். ஸ்டாலின் நான் ஏதாவது வாய்ப்பு சொல்லுங்கண்ணா, ஏதாவது உங்கள் வீடியோ போடுங்கண்ணா.
எங்க மாதிரி கலைஞர் சென்னையில் நூற்றுக்கணக்காக பேர் ஆயிரக்கணக்காக பேர் வாய்ப்பு கிடையாது கஷ்டப்படுறாங்க. அவங்க மாதிரி ஏதாவது தேடி தேடி வாய்ப்பு கொடுக்கணும்னா ஏன்னா உங்க பண்ணுக்காண்டி வீடியோ போட்டுருக்கீங்க.
சார் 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 ஏதாவது வாய்ப்பு கொடுங்க சார். ஏதாவது தப்பாக போட்டாங்க மன்னிச்சுக்கோங்கண்ணா.
வணக்கம்ண்ணே, ஏதோ வீடியோ எடுக்குன்னாங்க, சும்மா கால் எடுக்குன்னாங்க. நம்ம வீடியோ கொஞ்சம் போடுங்க, நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களும் ஏதாவது நடிக்கிறோம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நானும் லைட்டிங் மாதிரி பண்ணுங்கண்ணே. டிவி கீழே வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
நான் பார்க்குறேன். ஏ நடிப்புனா என்ன தெரியுமா? ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் சென்னையில் முயற்சி போட்டாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. திறமை இல்லாத ஒரே ஒரு ஆள் பணத்தை வச்சு வாய்ப்பு கேட்காங்கன்னா அவனுக்கு வாய்ப்பு கிடைக்குது. இந்த வாய்ப்பு கிடைக்கிறனால செய்ய கலைஞர்களுக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கிறான். வீட்டில் அவமானப்பட்டு தற்கொலை பட்டு வைக்கிறான். திறமைசாலிக்கு மட்டும் வாய்ப்பு கொடுங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொம்பளை மேல கை வைக்க ராஸ்கல். நீங்க சொல்லுங்க, பேசிக்கிட்டு இருக்கும்போது பொம்பளை மேல கை வைக்க நீங்க சும்மா இருப்பீங்களா? எங்க வைக்கலாம் வாய்ப்பு கொடுத்தா நடிக்க மாட்டோமா? என்ன பாரு
இந்த பாய், நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு கொடுங்க, திறமைசாலிக்கு வாய்ப்பு கொடு, நீ நல்லா இருப்ப.
அந்த பக்கம் பேச மாட்டாப்புல. நான் பேசுனேன். நிறைய பேர் வாய்ப்பு கிடைக்காம இப்படி தான் போகிறாங்க. எங்கே இந்த வார்த்தை யாரோ யாரோ போதுமா போதுமா? எது எங்கனாலும் முடிந்த முயற்சி தான். சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறையா இருக்கு. ஆனால் அதில் மக்களை வந்து போக வச்சு கொடுங்க. அஞ்சு நிமிஷம் வீடியோனா போட்டிருக்கேன். இதை மக்களை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. பாய். நாங்கள் காமெடியாகவும் பேசுவோம், ரவுடி மாதிரியும் பேசுவோம், சரியா? அண்ணே ஸ்டாலின் அண்ணே எதுவும் தப்பாக எடுத்துக்காத, சும்மா தான் பேசினேன். எதா இருந்தாலும் ஃபோனில் பேசிக்குவோம், சரியா? தம்பியை தேடி வேணே, தம்பியை போய் தேடி ஈஸ்வரன், சரியா? இங்கே தான் இருக்கேன், சரியா? சரி வரேனே. வர மக்களே, வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. வேலை இருக்கு. மக்களை நீங்களே பார்த்துப்பீங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். என்னோடய சேனல் Black Star eswaran சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய யூடியூப் சேனல் எங்கள் என்னை மட்டும் இல்லை, என் என் போல் இருக்க நிறைய கலைஞர்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.